உன் குழந்தைகள் அனைவருக்கும் ஆண்டவர் தாமே கற்றுத் தருவார். உன் பிள்ளைகள் சிறப்பாக சிறப்புற்று நிறைவாழ்வு பெறுவர். ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதிமூன்று. ஆம் அன்பர்களே, இந்த ஆண்டின் முதல் மாதம் சீக்கிரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்னும் பதினொன்று மாதங்கள் தான் இருக்கிறது. இந்த பதினொன்று மாதங்களும் இந்த வசனத்தை நீங்கள் அடைக்காத்து ஜெபிக்க வேண்டும். என் பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கற்றுத்தர வேண்டும். எனக்கு ஆண்டவர் தந்த மகன், எனக்கு ஆண்டவர் தந்த மகள் இந்த இறைவார்த்தையின்படி சிறப்புற்று நிறைவாழ்வு பெற வேண்டும். எப்படி நிறைவாழ்வு கிடைக்கும்? பெற்ற நாம் நம் பிள்ளைகள்கிட்ட சின்ன குறை இருக்கும். அட சின்ன குறை இல்லைங்க, கொஞ்சம் பெரிய குறை தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் உங்கள் மகனை உங்கள் மகளை அவங்க காது கேட்க, என்னுடைய மகன் மாதிரி நல்ல பையன் இந்த உலகத்தில் இல்லை, என்னுடைய மகள் மாதிரி நல்ல பிள்ளை இந்த உலகத்தில் இல்லை, என் பையனுக்கு பைபிள்னா ரொம்ப பிடிக்கும், என் பையனுக்கு என் பொண்ணுக்கு ஆண்டவர்னா ரொம்ப பிடிக்கும், என்னுடைய பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கை முறைனா ரொம்ப பிடிக்கும், நல்ல ஏதாவது டேலண்டான சில விஷயங்கள், சில பெரிய ஆட்களை பற்றி பேசி அவங்கள விட இந்த சின்ன வயசுலேயே என் பிள்ளைகளுக்கு பெரிய லெவலில் இருக்கக்கூடிய ஒரு சிந்தனை இருக்குது. நீங்கள் அப்படி சொல்லி பாருங்களேன். உங்கள் பிள்ளை எப்படிப்பட்டவங்க தான் அவங்களுக்கு நீங்கள் அப்படி சொல்ல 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 புதிய வாழ்க்கை அவங்க இதயத்துக்குள்ளே பூத்துக்குலுங்கும். அதை விட்டுட்டு டேய் நீ அப்படி இவன் அப்படி என்ன கஷ்டம், ரொம்ப கஷ்டம். ஆகவே உங்கள் மகன் மகள் எப்படி இருந்தாலும் ஆண்டவர் தந்தது அவர் கற்றுத்தருவார். பிசாசு கற்றுத்தருவது எப்படி சொல்லப்போனால், உங்கள் வழியாக நெகட்டிவான வைப்பை பிள்ளைங்களுக்குள்ள புகுத்தோம், அதான் பிசாசு கற்றுத்தருவது. ஆண்டவர் கற்றுத்தருவது சொல்லப்போனால் உங்கள் வழியாக பாசிட்டிவ் வைப்பு. ஆகவே அன்பான பெற்றோர்களே, அடுத்த பதினொன்று மாதங்கள் உங்கள் பிள்ளைகள் காதுபட பிள்ளைகளை பற்றி நல்லது பேசுங்க. மற்றவங்க என்ன வேணாலும் பேசட்டும், ஆனால் நீங்கள் நல்லது பேசி பாருங்கள். உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கை இந்த உலகத்திலேயே சிறந்த மகனாக சிறந்த மகனாக உங்கள் பிள்ளைகள் வருவார். ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஜெபியுங்கள், பிள்ளைகளுக்காக தொடர்ந்து ஜெபியுங்கள். நானும் ஜெபிக்கிறேன். வாழ்த்துக்கள்.